ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசினரின் தொழில் மற்றும் செல்வ நிலை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ராசினரும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பார். அந்த வகையில் கடகராசினர் எப்படிப்பட்ட வாழ்க்கை, எந்த வகையான தொழில் செய்வார்கள் மற்றும் அவர்களின் செல்வ நிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் நல்ல குணங்களை, நற்குணங்களை பெற்றிருப்பர். அமைதியாகவும் நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவராகவும் இருப்பார்கள். மனிதநேயம் கொண்டவராக இருப்பார். தாயின் குணங்கள், வன வளர்ப்பு, விட்டுக் கொடுத்தல், தியாகம் ஆகிய குணங்கள் இவரிடம் இருக்கும். கருணை, உதவும் மனப்பான்மை கொண்டவர். எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசுவார். வாழ்க்கை பற்றி தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழ்வார். உடலமைப்பு. கடகராசிக்காரர்கள் உள்ளங்கை மிக சிறியதாக இருக்கும். கைவிரல்கள் நீண்டு ஒல்லியாகவும் மென்மையாகவும் காணப்படும். இவர்களது முகம் வட்ட வடிவமாக இருக்கும். முகத்தில் அல்லது கழுத்தில் மச்சம் இருக்கும். இதில் தொழில். கடகராசிக்காரர்கள் தோல் சம்பந்தமான தொழில் செய்தால் நல்ல லாபம் பெறலாம். இவர்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றம் அடைந்த நபராக இருப்பார்கள். இவர்கள் மானசீகமாக பணியாற்றுபவர். கலையார்வம் மிக்க பணிகளில் ஆர்வம் கொண்டவர். உணவு தயாரித்தல், வாசனைப் பொருட்கள் தயாரித்தல், கலைப்பொருட்கள், புகைப்படம் எடுத்தல் உள்ளிட்ட தொழில்களில் தொழில்களை கொண்டவராக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தின் மீது கவலை கொள்பவராக இருப்பார். பெரிய பணிகளை எளிதாக செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர். கடகராசிக்காரர்களின் அதிர்ஷ்டக்கல் முத்து. அதிர்ஷ்டக்கிழமை வெள்ளி. முத்து வைத்த மோதிரம் அல்லது நகையை திங்கட்கிழமை அன்று அணிந்து கொள்வது நல்லது. மற்ற நாட்களை விட திங்கட்கிழமையில் அணிந்தால் அதன் பலன் கூடுதலாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு ஆகியவை. எண்ணின் கூட்டெண்களான இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது, முப்பத்தெட்டு, நாற்பத்தேழு மற்றும் ஏழின் கூட்டெண்களாக பதினாறு, இருபத்தஞ்சு, மேலும் ஆறு, எட்டு, ஒன்பது ஆகிய எண்கள் பரவாயில்லை. சந்திரன் கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் பலன்களும் பலவீனங்களும். வேகமாகவும் கோணலாகவும் நடப்பவர். பெரிய உயர்ந்த இடுப்பை உடையவர். பெண்களிடம் அடங்கி போகக்கூடிய குணம் உடையவர். நல்ல நண்பர்கள் கொண்டவர். ஜோதிடத்தை அறிந்தவர். ஒன்றுக்கும் மேற்பட்ட வீட்டுக்கு சொந்தக்காரராக இருப்பார். சந்திரன் தேய்ந்து வளருவது போல் செல்வங்களை கொண்டவர். பருமனாகவும் குட்டையாகவும் உள்ள கழுத்தை உடையவர். முகஸ்துதிக்கு மயங்குபவர். நீர்நிலைகள், தோட்டங்கள் வைப்பதில் பிரியமானவர். நண்பர்களிடம் உண்மையாக இருப்பார். உங்கள் வீட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் வறட்சியானால் பணப்பெட்டியும் வறட்சியோடு தான் காணப்படும். பிறகு வறுமை விடாமல் வந்து ஒட்டிக்கொள்ளும். அதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் ஏற்பட பணம் எப்பொழுதும் நிறைய இதை செய்யுங்கள். வறண்டு போன பூமி, வறண்டு போன கிணறு, வறண்டு போன ஏரி, ஆறு, குளம் என்று எதுவுமே பயனளிக்காத ஒன்றுதான். நம்முடைய வீடும் வறண்ட பாலைவனம் போல மாறாமல் இருக்க நம்முடைய வீட்டில் எந்த ஒரு பொருட்களையும் நாம் வற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது எந்தெந்த பொருட்களை நாம் வெறுமையாக விடக்கூடாது என்பதை பற்றிய சில சாஸ்திர ரீதியான குறிப்புகளை இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இதை நாம் பின்பற்றினால் நம் வாழ்வில் வறட்சி இருக்காது, செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வேலைகள் தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். சரி, விஷயத்துக்கு செல்வோம். பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது விளக்கு. ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அது வெள்ளி விளக்காக இருக்கட்டும், பித்தளை விளக்காக இருக்கட்டும், அதை வாரத்தில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ உங்கள் சௌகரியம் போல சுத்தம் செய்து கொள்வீர்கள். காமாட்சி அம்மன் விளக்கை சுத்தம் செய்துவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துவிட்டு அடுத்த நாள் விளக்கேற்றிக் கொள்ளலாம் என்று காமாட்சியம்மன் விளக்கை வறட்சியாக எப்போதுமே விடக்கூடாது. விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்தவுடன் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு உடனடியாக தீபத்தை ஏற்றி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். சில பேர் வீடுகளில் காமாட்சியம்மன் விளக்கை ஏற்றிவிட்டு விட்டுவிடுவார்கள். சில சமயம் நாம் ஏற்றிய தீபத்தில் எண்ணெய் தீர்ந்து போய் அந்த திரி அப்படியே பின்னுக்கு எரிந்து அந்த விளக்கு முழுவதும் கருப்பிடித்து போய்விடும். அப்படி ஆகக்கூடாது. ஆகவே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த திரிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தையோ போட்டு வையுங்கள். அப்போது திரி அந்த ஐந்து ரூபாய் நாணயம் வரைக்கும் தான் எரியும். அதற்கு மேலே எரிந்து போகாது, அணைந்துவிடும். எண்ணெய் இல்லை என்றால் கூட அப்படிதான். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு வீட்டிலும் மகாலட்சுமி ரூபத்தில் இருப்பது பால். அதுவும் பசும்பாலாக வாங்குவது நம்முடைய வீட்டிற்கு நிறைய லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். இன்று நிறைய பேர் வீட்டில் பாக்கெட் பால் தான் பயன்படுத்துகிறோம். அதனால் எந்த தவறும் கிடையாது. பால் என்றாலே அது மகாலட்சுமியின் சொரூபம்தான். இந்த பால் பாத்திரம் என்றுமே வீட்டில் வறண்டு போகக்கூடாது. பால் பாத்திரங்களை காயவிடாதீர்கள். கிண்ணத்தில் பால் தீர்ந்துவிட்டது, அதை சிங்கிலில் போட்டால் கூட கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வையுங்கள். அதே போல் பால் வாங்கும்போது வெறும் பாத்திரத்தை கொண்டு போய் பால் வாங்காதீங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு சொட்டு தண்ணீராவது இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த காலத்தில் எல்லாம் நம்முடைய அம்மாக்கள் பாட்டிக்கள் வெளியே பால்காரர் வந்துவிட்டால் அந்த பால் பாத்திரத்தை கொஞ்சமாவது தண்ணீர் ஊற்றி அலும்பி கீழே கொட்டிவிட்டு தான் பால் வாங்குவார்கள். காரணம், வறட்சியாக இருக்கக்கூடிய பாத்திரத்தில் பாலை ஊற்றக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணீராவது இருக்கக்கூடிய பாத்திரத்தில் பாலை ஊற்றும் போது அது நமக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் என்பது அவருடைய நம்பிக்கை. இது சில பேருக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரிந்திருக்காது. அதே போல இரவு நேரத்திலும் வீட்டில் கொஞ்சம் பாலாவது இருக்க வேண்டும். சுத்தமாக பாலை தீர்க்கக்கூடாது. வீட்டில் எப்போதும் பால் பாத்திரத்தில் கொஞ்சம் பால் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு வறுமையும் வறட்சியும் இருக்கக்கூடாதா? இந்த விஷயங்களை பின்பற்றினாலும் வீட்டில் இருக்கும் வறுமை விரட்டடிக்கப்படும். அதே போல மோதிர விரலை தவிர மற்ற விரல்களில் மோதிரம் அணிபவரா நீங்கள்? அப்படியானா இதை மட்டும் தெரிஞ்சுங்க, இந்த விரலில் தான் இனி மோதிரமே அணிவீர்கள். மோதிரம் அணியக்கூடிய ஒரு விரலாக மோதிர விரல் இருக்கிறது. அந்த விரலை தவிர மற்ற விரல்களிலும் மோதிரங்கள் அணிவது உண்டு. குறிப்பாக தங்க மோதிரத்தை மோதிர விரலில் மட்டுமே அணிய வேண்டும் என்கிற ஒரு சாஸ்திரங்கள் உண்டு. மற்ற விரல்களை காட்டிலும் மோதிர விரலில் தங்கம் அணிவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இப்படி விரல்களில் மோதிரம் அணிவதால் உண்டாகக்கூடிய பலன்களை பற்றி ஆச்சரியப்படும் தகவலை பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் முதல் திருமணம் வரை மணமக்கள் மோதிரம் மாற்றிக்கொள்ளும் போது இடது கை மோதிர விரலில் மாற்றிக்கொள்வது உண்டு. இது காலங்காலமாக இருந்து வரும் ஒரு நடைமுறை சம்பிரதாயமாக இருக்கிறது. இதனால் இதயத்துடன் ஒரு தொடர்பு ஏற்படுவதாகவும் நம்பப்படுகிறது. அதனால்தான் வலது கையை காட்டிலும் இடது கை மோதிர விரலில் மோதிரம் அணிவது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. மோதிர விரலை தவிர சிலர் கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், சுண்டு விரல் கூட மோதிரங்கள் அணிவதை நாம் பார்த்திருப்போம். கட்டை விரலில் மோதிரம் அணிவதால் நாட்பட்ட நோயிலிருந்து கூட நாம் மீள முடியும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். கற்கள் ஏதும் இல்லாத கைகளுக்கு சரியான பொருத்தமுள்ள ஒரு வெள்ளி மோதிரத்தை கட்டை விரலில் நீங்கள் அணிந்து கொண்டால் ஆரோக்கியம் மேம்படுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே கட்டை விரலில் மோதிரம் அணிந்தால் வெள்ளியில் அணிந்து கொள்ளுங்கள். பொதுவாக பெண்கள் இப்போது ஆள்காட்டி விரலில் மோதிரம் அணிவதை விரும்புகிறார்கள். கைகளை அசைத்து அசைத்து பேசும்பொழுது அந்த மோதிரமும் பளிச்சென்று தெரியும். இதனால் ஆள்காட்டி விரலில் மோதிரம் அணிபவர்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். இவர்களின் எதிர்காலம் அவர்கள் நினைத்தபடி அமையும். குடும்பம், படிப்பு, வேலை என்று எதில் ஈடுபட்டாலும் அதில் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். ஆளுமை திறன் அதிகரிக்க ஆண் பெண் இருபாலரும் ஆள்காட்டி விரலில் மோதிரம் அணியலாம். நடுவிரலில் மோதிரம் அணிந்தால் வசீகரமாக தோற்றமளிப்பார்கள். உங்களுடைய கைகள் ரொம்பவே அழகாக தெரியும். இதனால் உங்களுடன் இருப்பவர்களுக்கு உங்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். திருமண பருவத்தில் இருப்பவர்கள் நடுவிரலில் மோதிரம் அணிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். நடுவிரலில் மோதிரம் அணிய வேண்டுமென்றால் தங்கத்தால் அணிவது ரொம்பவும் சிறப்புக்குரியது. காதலர்கள் அல்லது தம்பதியர்களுக்குள் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஆற்றலும் நடுவிரல் மோதிரத்துக்கு உண்டாம். இந்த எல்லா விரல்களையும் தாண்டி சிலர் சுண்டு விரலில் மோதிரம் அணிவதை பார்த்திருப்போம். பொதுவாக சுண்டு விரலில் மோதிரம் அணிவது அவசரியத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக தங்க மோதிரத்தை சுண்டு விரலில் அணிவது துரதிருஷ்டத்தை கொடுக்குமாம். மேலும் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதால் சுண்டு விரலில் தங்கத்தை தவிர்க்கவும். மற்ற உலோகங்களில் செய்யப்பட்ட மோதிரத்தை சுண்டு விரலில் அணிவதால் ஹார்மோன்கள் சமநிலைப்படும். உள்ளுணர்வு அதிகரித்து எதையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பெறலாம். சுண்டு விரலில் மோதிரம் அணிபவர்கள் செம்பினால் ஆன மோதிரத்தை அணிந்து பாருங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எந்த விரலில் மோதிரத்தை அணிந்தாலும் உங்கள் கைகளில் பணப்புழக்கம் இருக்க மோதிர விரலில் மோதிரம் அணிவதுதான் முறையாகும்.